Om Sairam. என் அன்பு குழந்தையே, பேருக்கு வாழ்வது வாழ்க்கை அல்ல தங்கமே. நீ பெயர் சொல்லும்படி வாழ்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை உன்னால் முடிந்த அளவு அழகாக வாழ்ந்துவிடு. பார்த்து பார்த்து ரசித்து வாழ்ந்துவிடு. நல்ல மனதோடு என் பிரு என் பிள்ளைக்கு, நல்ல மனதோடு இருக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். தங்கமே, சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. ஆனால் நீ உன் முயற்சியை கைவிடக்கூடாது. உன் இலக்கில் கவனமாக இருக்க வேண்டும். புரிகிறது தானே நான் சொல்வது? முன்னேற்றத்தை நோக்கி முயற்சி செய். அது எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை. உன் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ளணும், கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும். ஒரு சில இடத்தில் நீ மோதல் பண்ணுகிறாய், விவாதம் செய்கிறாய், வேண்டாம். கருத்து மோதல் ஏற்படும் போது அதை சாமர்த்தியமாக சமாளிப்பதுதான் உன்னுடைய குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்கே நல்லது. எந்த இடத்திலும் என் பிள்ளை எதிர்த்து பேசக்கூடாது, வாதம் பண்ணக்கூடாது. அதற்காக அடங்கியிரு என்று சொல்ல மாட்டேன். அமைதியாக இரு, போதும். அமைதியே அவர்களை பயமுறுத்திவிடும். உன்னை சோடை என்று நினைத்தால் நினைத்து கொள்ளட்டும். வேற எந்த கேள்வியும் அவர்களால் எதிர்த்து பேச முடியாது, அவ்வளவுதான். அதனால் நீ வாயை திறக்க வேண்டாம். மற்றவர்களின் முதுகின் மேல் ஏறி போக விரும்பக்கூடாது. எப்படி என்றால், பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் பருந்தும் பறவை இனம் தானே தங்கமே. அது தன்மை வேறாக இருக்கும், தரம் வேறாக இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட பறவை என்று மட்டும் பார். பறவைதான், ஆனால் ஒன்று பழம் தின்னும், இன்னொன்று பிணம் தின்னும். எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய வேலை. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய கால்களால் நடந்து போ, அவ்வளவுதான் சொல்வேன் நான். யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடாது. அவர்கள் வர சொன்னார்கள், இவர்கள் வர சொன்னார்கள், நானும் அவர்களும் சேர்ந்து போகணும். எத்தனை நாள் சேர்ந்து போவார்கள்? வாதம் வந்துவிடும். நான் சொல்லும் விஷயத்தை மட்டும் கேட்டுக்கோ, புரிஞ்சிக்கோ, அதன்படி நடந்துக்கோ. அமைதிதான் தேவை. நம்பிக்கை இழக்காமல் இருக்கணும். பெறுவது இழப்பதற்கு முன்னிருந்த நிலையை விட உயர்வான நிலைதான் இருக்கணும். ஒரே விஷயத்துக்கு எத்தனை முறை கவலைப்படுவது என்ற எண்ணம் வந்துவிட்டால் பல கவலைகள் நிச்சயமாக காணாமல் போய்விடும் தங்கமே. உண்மைதானே நான் சொல்வது? புரிகிறதா தங்கமே? நான் சொல்வது புரிகிறதா?
செல்வமே, அவ்வப்போது ஏற்படும் மோசமான அனுபவங்களை தூக்கி எறிந்து கொண்டே சென்று கொண்டீர். எப்படி என்றால் முரம் சல்லடை இவை இரண்டுமே தேவையானதும் தேவையற்றதையும் பிரிக்கக்கூடியது. முரம் தேவையானதை தங்கச் செய்யும், தேவையற்றதை வெளியேற்றும். சல்லடை தேவையானதை வெளியேற்றும், தேவையற்றதை தங்க செய்யும். என்ன சொல்ல வருகிறேன் என்று பார்த்தாயா? உன் உள்ளம் உன் மனம் எப்படி, முரமா சல்லடையா? யோசிச்சு பார்த்துக்கோ, அதன்படி நடந்துக்கோ. வாழ்க்கையில் ஏறிக்கொண்டே இருப்பாய். எல்லாம் போக போக சரியாக்கிவிடும் என்ற நம்பிக்கைதான் உன்னை சங்கடத்திலிருந்து தற்காத்து கொள்ளும். தங்கமே, தாய் தந்தையரை நல்லபடியாக வச்சுக்கோ. கஷ்டத்தில் ஆறுதல் சொல்ல பலர் வந்தாலும் கஷ்டத்தை போக்க தாய் தந்தை இருவரால் மட்டும்தான் முடியும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. பிடித்ததை அடிக்கடி நினைக்க பழகு, மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்தவரை மயர் மறக்க முயற்சி செய், நிம்மதி கிடைக்கும். என் தங்கமே, அனைத்தும் நல்லதாக நடக்கச் செய்வேன். நான் இருக்கும்போது எதற்கு கவலைப்படுகிறாய்? கவலையே படக்கூடாது. நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. ஆம் தங்கமே, நீ மற்றவர்களுக்கு தேவையென்றால் உன்னை தேவைப்படும் தேவை இருக்கும் வரை பழகிக்கொள்வார்கள். ஆனால் சூழ்நிலை மாறும்போது உன்னை தேவையென்றால் உன்னை தள்ளி வைத்து விடுவார்கள். அவர்கள் உன் வாழ்க்கைக்கு தேவையா தேவையில்லையா என்பதை மட்டும் யோசித்து ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு செய். எப்போது முடிவுகளை நீயே எடுக்க பழகிறாயோ அப்போதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உனக்குள் பிறக்கும். அதாவது நூறு பேர் உன்னை வாழ்த்தினாலும் இரண்டு பேர் உன்னை திட்டத்தான் செய்வார்கள். ஆனாலும் சொல்கிறேன், மனதை மட்டும் நேர்மையோடு தன்னம்பிக்கையோடு வச்சிட்டு வாழ்த்துக்களையும் வசைகளையும் கண்டுகொள்ளாமல் உன் கடமையை செய். வாழ்த்தும் தேவையில்லை, வசைபாடும் தேவையில்லை, எதையும் கண்டுகொள்ளாது என் பிள்ளை நீ. வாழ்க்கை சாதாரணமானதுதான். வாழ்க்கை சாதாரணமாக அமைவது கூட அவரவர் நினைப்பின்படிதான் பொறுத்தது, உன் எண்ணத்தின்படிதான் பொறுத்தது என்று சொல்கிறேன். மேலே உள்ளவனை பார்த்து ஏங்கினால் தாழ்வு மனப்பான்மை மட்டும் வரும். கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்த்தால் தலைக்கணம் மட்டும் வரும். அதனால் உன் சாயி என்ன சொல்கிறேன் என்றால், யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இருந்தால் மட்டும் தன்னம்பிக்கை வரும் தங்கமே. தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு, அதுதான் உனக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும்.
உன் குறைகளை தீர்க்க வந்துவிட்டேன் உன் சாய். உனக்காக தான் நான் இருக்கிறேன் தங்கமே. கவலையே படாதே. அமைதியான மனநிலையை வச்சுக்கோ, பொறுமையை கடைப்பிடிச்சுக்கோ. நீ ஜெயிப்பதற்கும் தோற்பதற்கும் சாதிப்பதற்கும் இந்த வாழ்க்கை இல்லை. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. எதை புரிய வேண்டுமோ அதை புரிஞ்சுக்கோ. எந்த இடத்தில் எது தேவை, எந்த இடத்தில் எது தேவையில்லை என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் கஷ்டம் நீங்குவதற்கு அனைத்தையும் நான் செய்கிறேன் தங்கமே. கவலையே படாதே. வாழ்க்கையை நீ அழகாக வாழ்ந்து விடலாம். இன்றைய துன்பங்களுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டால் நாளை வரும் இன்பம் எங்கு செல்லும்? மனம் தளராமல் நீ சென்று கொண்டிரு. தைரியத்தினுடைய முதல் சோதனை தோல்வியில் மனம் தளராமல் இருப்பதுதான். நீ மனதால் வலிமையாக இருந்துக்கோ, உன்னை வீழ்த்த யாரும் முடியாது. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு தங்கமே. நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. நான் இருக்கிறேன். உனக்கானதை நான் செய்து காண்பிக்கிறேன். உன் வீட்டில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், நடக்க வைப்பேன். ஆம் தங்கமே, கவலைகளை மறந்துவிடு. அப்போத்தான் நீ நிம்மதியாக இருக்க முடியும். எந்த சிந்தனையும் வேண்டாம் உனக்கு. உன்னுடைய குடும்பத்தை மட்டும் நீ பார்த்தால் போதும். உன் வீட்டின் வெளிச்சம் நீதான் என்று நீ உணர்ந்தால் உன்னுடைய சோம்பேறித்தனம் கூட பறந்து போய்விடும் தங்கமே. உன்னுடைய மனம் பற்றி எனக்கு தெரியும். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகனாலும் கிடைக்காமல் போகாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.